PST Farms viewer subscribers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, மாட்டு பண்ணையில் முக்கியமாக பார்க்க வேண்டிய 4-5 விஷயத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்படி பண்ணிட்டா நம்ம கண்டிப்பாக பண்ணையை வந்து நம்மளால் லாபகரமாக கொண்டு போகவே முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து ஒரு 2-3 மாடு இருக்குது அப்படின்னா எப்போவுமே கறவை மாட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை, அப்புறம் பால் வந்து அதை கரெக்டாக விற்பனை செய்கிறது. இது மூணுத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அலாதியான லாபம் இருக்கும். இன்னொன்று வந்து ஒரு மாடுங்கிறது ஒரு மினிமம் 12லேருந்து மேக்ஸிமம் 15 மாதத்துக்குள்ளே ஒரு கன்று ஈனணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு இதில் கருத்தில் கொள்ளணும். இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் கிளைமேட்னால மாறலாம், இல்லை மாட்டோட ஹெல்த் குறைவுனால மாறலாம், எல்லாத்துலேயுனாலையுமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து தீவன மேலாண்மையை பற்றி நம்ம பேசலாம். தீவன மேலாண்மைங்கிறது இது மாதிரி ஒரு பண்ணையாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அன்னன்னைக்கு நீங்கள் வந்து தீவனம் வாங்கக்கூடாது, ஒரு வாரத்துக்கு வாங்கக்கூடாது. 1 மந்த்துக்கான ஸ்டாக் உங்ககிட்ட இருக்கணும், 1 மந்த்துக்கான தீவனம் உங்ககிட்ட இருக்கணும். 10ஆம் தேதி நீங்கள் வந்து தீவன மூட்டை வாங்குறீங்கன்னா அடுத்த 10ஆம் தேதி வரைக்கும் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈக்குவலாக நீங்கள் வந்து அதை வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கணும். அதை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கூட குறைச்ச இல்லாமல் சரியான ஈக்குவலண்ட்டாக நீங்கள் வந்து தீவனத்தை வந்து கொடுக்கணும். 30 நாளும் ஒரே அளவான தீவனத்தை நீங்கள் கொடுக்கும்போது மாட்டோட ஹெல்த்து, அதோட தோல் ஷைனிங்கு, மினுமினுப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு முக்கியமாக தெரியும் அதில். இப்போ அடுத்த 10ஆம் தேதி வந்துட்டு அடுத்த மாதம் தீவனம் வந்து 10ஆம் தேதி வாங்கலாமா அப்படிங்கிறது கிடையாது. 5ஆம் தேதியே நீங்கள் ஆர்டர் போட்டால் தான் 10ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணணும். அது நம்ம வந்து 1 மந்த்து 10 டேஸ் கிரெடிட்டில் வாங்குகிறோமோ இல்லை 1 வீக் கிரெடிட்டில் வாங்குகிறோமோ, ஆனால் நீங்கள் ரெகுலராக வாங்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதை வந்து இந்த அளவுக்கு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணணும். சின்னதாக 200 ரூபாய்க்கெலாம் வெயிங் மிஷின் வந்துடுச்சு. இப்போ எல்லாருமே நம்ம தீவனம்லாம் என்ன ஒரு டப்பாலேருந்து அள்ளி போடுவோம். அந்த டப்பாவில் இவ்வளோ இருந்தால் இவ்வளோ 200 கிராம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன வெயிங் மிஷின் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் 200 ருபீஸ் எவ்வளோவா செலவு பண்ணுறோம், 200 ரூபா. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தீவனம் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. கரெக்டான அளவில் நீங்கள் வந்து கொண்டு போக முடியும். தீவனம் கூட குறைச்ச ஆகாது. ஒரு மாதம் 28 நாளும் ஒரு மாதம் 32 நாளெல்லாம் வரக்கூடாது. நீங்கள் வாங்குறது ஒரு மாதத்துக்கானது கரெக்டாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 2 கிலோ நீங்கள் வந்து ஒரு புண்ணாக்கோ ஒரு தீவனமோ போடுறீங்கன்னா அது கரெக்டாக 2 கிலோங்கிறது 30 நாளும் போகணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மாட்டோட ஹெல்த்தில் வந்து உங்களுக்கு பெட்டரான இது கிடைக்கும். ஸோ தீவன மேலாண்மையில் இந்த மாதிரி நம்மளால் மேனேஜ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா தீவனத்தோட செலவும் கம்மி. நீங்கள் கொடுக்குற தீவனம் வந்து த்ரூ அவுட் the days எல்லாமே ஈக்குவலாக போகிறதுனால உங்களுக்கு வந்து செலவினம் கம்மி. மாடு ரெகுலராக அதே சாப்பிட்றதுனால அதுக்கும் நமக்கு வந்து வேஸ்டேஜ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நோய் மேலாண்மைன்னு பார்க்குறோம். இப்போல்லாம் நம்மளை மாதிரி பால் பண்ணை மாதிரி வச்சு பாலுக்காக உற்பத்தி பண்ணுறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, மாடு கறக்குறாங்க, அப்படியே விட்டுறாங்க. மாடு கறந்த பிறகும் மடியை வந்து கழுவிட்டு மாடு கறப்போம். கறந்த பிறகும் மடியை வந்து கழுவணுங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்படி பண்ணுறதுனால மடி நோய் வர்றது வந்து தவிர்க்கப்படுது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு மாட்டை கட்டி கறப்பீங்க, அப்புறம் அந்த மாட்டை கொண்டு போய் வெளியில் கட்டிட்டு அந்த இடத்துல இன்னொரு மாட்டை கறப்பீங்க. ஸோ அந்த இடத்துல மாடு படுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மாட்டோட பாலும் வந்து கீழே சொட்டி இருக்கும், கண்டிப்பாக சொட்டி இருக்கும். இல்லை கையிலேருந்து கையில் பட்டு சொட்டுறது, அந்த மாதிரி பால் சொட்டி இருக்கும். ஸோ அந்த இடத்த நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் திருப்பி அந்த இடத்துல நீங்கள் வந்து மாடு கட்டணும். ஸோ இந்த மாதிரி ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுனால உங்களால் இந்த மடி நோய் வரதை தவிர்க்க முடியும். சப்போஸ் மடி நோய் வந்துருச்சு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெகுலராக உங்கள் வீட்டில் மாடுன்னு இருந்தாலே உங்கள் வீட்டில் சோத்து கத்தாழை, மஞ்சள், வெத்தலை இதெல்லாம் நம்ம வீட்லேயே இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்மளால் இயற்கை முறையிலேயே நம்மளால் வந்து இந்த மடி நோயெல்லாம் குணப்படுத்திக்க முடியும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன நோய் விஷயத்துக்கு வீட்டு வைத்தியத்திலேயே நம்ம சரி பண்ணிக்க பார்க்கணும். ஒவ்வொரு வாட்டியும் டாக்டரை கூப்பிட்டா அவர் வந்தாலே 500 ரூபா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அவர் வந்து சும்மா ஒரு ஆன்டிபயோட்டிக் மட்டும் போட்டு விட்டுருவாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத காஸ்ட்டை அது பண்ணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நாட்டு வைத்தியத்தை நம்ம வந்து இது பண்ணிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாடு செனை பிடிக்கிறது மினிமம் 12லேருந்து மேக்ஸிமம் 15 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு கன்று ஈனணும். பண்ணையோட லாபமே இந்த மாதிரி கன்று ஈன்றதுல தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து காலக்கண்ணாக பிறந்துச்சு அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா பண்ணையிலையுமே விற்றுடுறாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லா பண்ணையுமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் அப்படிங்கிறதுல ஃபுல்லாக போயாச்சு. ப்ரீடிங்க்காக நான் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் ஒரு சில பேர் காளை வந்து நல்ல காளையாக வச்சுக்கிறாங்க. மற்ற பேர் வந்து எல்லாமே கொடுத்துட்றாங்க. இப்போ நம்மளே வந்து இந்த காளை கண்ணெல்லாம் வந்து நம்ம கொடுத்துருவோம். இப்போ கிடேரி கண்ணாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே சரியான தீவன மேலாண்மை வேணும். குடற்புழு நீக்கத்துலேருந்து எல்லாமே கரெக்டாக நம்ம செய்யணும். அப்படி செய்கிறப்ப ஒரு மாடு நம்மள்கிட்ட ஒரு மாடு முதிர்ச்சி அடையுது அப்படிங்கும்போது அதோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு சீடு போட்டு வளர்க்குற மாதிரி நம்ம வந்து கிடேரியை நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து பண்ணையை லாபகரமாக கொண்டு போகிறது. இப்போ செனை எனக்கு சரியான பிடிக்கல, 4 ஊசி 5 ஊசி போட்டுமே எனக்கு செனை பிடிக்கல அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா தீவன மேலாண்மையில் கொஞ்சம் பார்க்கணும். நீங்கள் தீவன மேலாண்மையில் மாட்டுக்கு கொழுப்பு சேர்ற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தீவனத்தை வந்து அந்த பருவத்தில் இருக்க செனை ஊசி போடுறீங்க தெரியுமா, அன்னையிலேருந்து ஒரு 3 மாதத்துக்கு செனை ஊசி போட்டு 3 மாதத்துக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கொழுப்பு சத்து உள்ள தீவனங்களை வந்து குறைச்சிக்கிட்டீங்க, அதாவது சுத்தமாக நிப்பாட்ட சொல்லலை, அந்த 3 மந்த்ஸுக்கு மட்டும் குறைச்சிக்கிட்டீங்க. இப்போ எள்ளு புண்ணாக்கெலாம் அதுக்கு வந்து ஹீட்டு தரும். எள்ளு புண்ணாக்குங்கிறது மாட்டுக்கு ஹீட்டு தான், ஹீட்டையும் கூட்டும் ஃபேட்டையும் கூட்டும். ஸோ அதனால் கரு உருவாகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து சரி பண்ணிடணும். அந்த மாதிரி தீவன மேலாண்மை பண்ணிங்கன்னா மாடு பிடிச்சிரும், செனை பிடிச்சிரும். செனைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சரியான விதத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்களாம் என்ன ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் ஒரு ஊசி போட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து உடனே மாட்டை வந்து இந்த மாதிரி ஹோஸ் வச்சு நல்லா உடம்பு ஃபுல்லாக குளிர்ச்சி ஆகிற அளவுக்கு நல்லா குளிப்பாட்டிடுவோம். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் ரேட்டுங்கிறது அதை பேஸ் பண்ணி இருக்குது. எனக்கு வந்து அது மித்தா என்னன்னு தெரியல, ஏன்னா அந்த மாதிரி பண்ணாதப்ப எனக்கு பிடிக்காம இருந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இன்செமினேஷன் பண்ணோடனே உங்கள் ஏரியாவில் குளம் இருந்துச்சுன்னா குளத்துல இறக்கி குளிப்பாட்டுங்க, இல்லாட்டி இந்த மாதிரி தண்ணியை வந்து பீச்சி அடிச்சிடுங்க, இல்லை ஃபுல்லாக உடம்பு குளிப்பாட்டி விட்டுருங்க, நல்லா குளிர்ச்சியாகிற அளவுக்கு உடம்பு குளிப்பாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். செனை பிடிச்சதுக்கப்புறம் மாடு ஒரு 5வது மாதம் வந்து சரியாக தீனி எடுக்காது. நாங்களாம் வந்து 60 நாளில் டெஸ்ட் பண்ணிடுவோம். சில பேர் அதுக்கு முன்னாடியுமே பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் விரும்பலை. கரெக்டாக 60th டே வந்து நாங்கள் செனை ஊசி போட்டது எப்படி இருக்குது அப்படிங்கிறத 60வது நாள் நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து 90 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அந்த எள்ளு புண்ணாக்கு எல்லாமே நம்ம வந்து அதில் கொடுக்குறோம். இன்னொன்று, மாட்டு பண்ண வச்சுருக்கிறது வெளியால் வந்து உள்ளே விடக்கூடாதுங்க. எவ்வளோ பால் கறக்குது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியில் சொல்கிறது, எல்லாரையும் வந்து மாட்டை பார்க்க விடுறது, அந்த மாதிரி வந்து ஆகாது. கண்டிப்பாக வந்து திருஷ்டிங்கிறதுலாம் இருக்குது. செவ்வாய் வெள்ளி நீங்கள் கண்டிப்பாக சாம்பிராணி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத திருஷ்டியும் போக்கும். இன்னொன்று, அந்த புகை வந்து மாட்டுக்கு வந்து உள்ள சளி பிரச்சனை, கோழைகள்லாம் சரியாக்கிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால மாட்டோட வாய் வளம் நல்லாயிருக்கும். நம்மாழ்வாரையா சொல்லுவாங்க, வாய் வளமாக இருந்தால் தான் மாட்டால் அதிகமாக தீவனம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா நீ சும்மா ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கியே அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து பர்ஃபெக்டாக எடிட் பண்ணலனாலும் நம்ம என்னோடய அனுபவத்தை நான் ப்ராக்டிக்கலாக களத்தில் இருந்து தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் அதை இன்டேக் பண்ணிக்கிற அளவுக்கு தான் எனக்கு ஏஜ் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து 30 40 வயசு, 30 வருஷம் 40 வருஷம் வந்து இதே ஃபீல்டில் அனுபவம் இருக்கும். நாங்களாம் இப்போ தான் வந்து இந்த இதில் நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். ஸோ உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னாலும் நாங்கள் அதையும் ஏற்றுக்கிறோம். இன்னொரு விஷயம் வந்து இந்த டிடிஜிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோள, என்ன சொல்கிறது, சோளத்தட்டை, சோள புண்ணாக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்கல்ல, அது வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஒரு 8 மாதமாக milk ஈல்டில் நல்லா இருக்குது. மாட்டோட ஷைனிங்கு, மாட்டோட ஊட்டமும் நல்லா தெரியுது எனக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அதுலேருந்து ஏதாவது பேடு ஒப்பீனியன் இருக்கா, அது உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையா, நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். எந்த ஏரியா எந்த மாவட்டத்துலேருந்துங்கிறத மட்டுமாவது கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள். உங்கள் முடிஞ்சால் உங்கள் மொபைல் நம்பர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்ககிட்டேருந்து நானும் இன்டேக் எடுத்துக்கிறதுக்கு, உங்ககிட்டேருந்து எடுத்துக்கிட்ட இன்டேக்கை நான் இந்த மாதிரி வீடியோஸில் போஸ்ட் பண்ணி எல்லா கால்நடை வளர்ப்புக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்குங்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து தீவன மேலாண்மையில் ஒன்று கற்றுக்கிட்டது, இப்போ அந்த மாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடு வந்து பெரும் மாடு தான். அந்த மாடு 5 நாளும் நமக்கு பால் கொடுத்துட்ருக்கோம். எலும்பு தெரிஞ்சாலும் மாடு வீக்காக இருக்காது. இப்போ இந்த மாட்டுக்குமே வந்து எலும்பு தெரியும், ஆனால் மாடு வீக்காக இருக்காது, மாடு ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். இப்போ அதிலெல்லாம் போயிட்டு தேவையில்லாத fat ஸ்டோர் ஆகிற நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எலும்புங்க மறைஞ்சி தேவையில்லாமல் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்குற தீவனம் மாடும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், தீவனமும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பாலாக உற்பத்தி ஆகிடணும். இங்கே பாருங்கள், இது நம்ம வீட்டு கண்ணுக்குட்டி அறுத்துட்டு கரெக்டாக பருவத்துக்கு வந்துருச்சு. மாட்டு மேலே ஏறுறதுக்கு இந்த மாதிரி பருவம் வரும்போது நம்ம வந்து கரெக்டாக ஒரு 12 ஹவர்ஸில் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணிடணும். பார்த்தீங்க அப்படின்னா பருவத்துக்கு வந்திருக்கு. இது நம்ம வீட்டு கிடேரி. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணணும். இந்த மாதிரி கரெக்டாக சில பேர் 2 ஊசி போடுறாங்க, இன்னைக்கு ஒரு ஊசி நாளைக்கு ஒரு ஊசின்னு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம பருவத்துக்கு வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மாட்டை வந்துட்டு மாட்டு மேலே ஏறிச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து கரெக்டாக இப்போ பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் இல்லை நைட்டுக்குள்ளே நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணிடுவோம். இது வந்து நம்ம ப்ரீடிங்காக நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள நாட்டு கிராஸ் மாட்டில் நம்ம வந்து redsindhi இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம இந்த ப்ரீடை நம்ம எடுத்தோம். நம்ம வீட்டில் பிறந்த கன்றுக்குட்டி நம்ம வாங்கின மாடு வாங்கி நம்ம இன்செமினேஷன் பண்ணி அதுக்கப்புறமா பண்ணது. நல்ல கட்டையாக உள்ள மாடு, கட்டையாக உள்ள மாடு எப்போவுமே பால் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணது. கொம்புமே வந்து இப்படி வந்து வளைய ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் நீட்டாக இருக்குமோ, நாட்டு கிராஸுங்கிறதுனால நீட்டாக இருக்குமோன்னு நினச்சோம். அதுக்கப்புறமே நல்லா வளைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு வந்து பருவத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி ஈவினிங் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ண போகிறோம். ஸோ அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். ப்ரீடிங் பண்ணும்போது இப்போ வந்து இது வந்து 70 to 80% red சிந்தியோட ஜீனை, அந்த ப்ரீடோட ஒரு அடையாளம், அதோட குணாதிசயங்களோட இது வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்கு எகைன் நம்ம ரெட் சிந்தியை நம்ம ப்ரீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா 90 to 95% வந்து அக்யூரஸியோட நமக்கு வந்து redsindhi breed நமக்கு வந்து கண்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ப்ராபபிலிட்டி அதிகம். ஸோ இப்போ நம்ம வந்து இன்றைக்கி அந்த redsindhi தான் நம்ம வந்து இன்செமினேஷன் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த மாட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து Jersey with redsindhi cross. இதில் வந்து Jersey அதிகம், redsindhi கம்மி. ஸோ இதுக்குமே இப்போ வந்து நம்ம வந்து redsindhi தான் நம்ம வந்து இன்சமினேஷன் பண்ணியிருக்கோம். ஏன் நான் redsindhi பண்ணுறேன் அப்படின்னா, ரெட் சிந்திக்கு வந்து எப்போவுமே வந்து அந்த fat HNF கூட, இன்னொன்று மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி, நோய் எதிர்ப்பு நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து தீவனம் வைக்கோல்லாம் அதிகமாக செலவு இல்லாமல், ஒரு அதாவது கம்மியான செலவில் அதிகமான பால் உற்பத்தி பண்ணுற ஒரு ப்ரீடில் ரெட் சிந்தியும் ஒன்று. நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பண்ணைகளை நம்ம நேராக போய் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம இது பண்ணி தான். இன்னொன்று ரொம்ப காமாக இருக்கும், கிர்ரெல்லாம் வந்து அப்படி இருக்காது. ஸோ ரொம்ப காமாக இருக்கிறதுனால redsindhi வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்து Jersey வித் ரெட் சிந்தியோட fat HNF compare பண்ணும்போது இந்த மாதிரி hf cross HFல வந்து fat HNF வந்து கம்மியாக இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று இதோட பால் அளவு வந்து அதை விட கூட இருந்தாலும் fat HNF கம்மியாக இருக்கும். ஸோ வெளியில் வந்து இதில் வாங்கும்போது, சொசைட்டிலாம் வாங்கும்போது நம்ம வந்து இது வந்து இந்த இதோட பால் வந்து விலை கம்மியாக தான் இருக்கும். அதெல்லாம் 40 ரூபானா இது 38, 35 அந்த மாதிரி தான் இது வந்து வாங்குவாங்க. ஸோ பண்ணையில் வந்து ஓரளவுக்கு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் நீங்கள் வந்து கணக்கு பார்க்கணும். ஒரு பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்கணும். ஏப்ரல் டு மார்ச் கணக்கு எடுத்து பார்க்கணும். எவ்வளோ தீவனம் வாங்கியிருக்கோம், எத்தனை, அதாவது 5 நாளும் நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடாது. 1 இயரில் நம்ம பண்ணையில் வந்து எவ்வளோ milk ப்ரொடியூஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து 5 நாளும் கறக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 9 லிட்ரு, மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 270 லிட்டர் வரும். அதே வருஷத்துக்கு எவ்வளோ, அதாவது ஒரு லாக்டேஷன் பீரியட் 7 மாதம் இருக்கும். 7 மாதமும் வந்து எவ்வளோ எத்தனை லிட்டர் வந்து milk ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எவ்வளோ சேல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான டேட்டா நம்மக்கிட்ட இருக்கணும். இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிறதுக்கு லேட் ஆச்சு. இப்போ செனையாக தான் இருக்குது. இருந்தாலும் இதோட லாக்டேஷன் பீரியடுங்கிறது எனக்கு கரெக்டாக 1 இயர் ஆகிடுச்சு. பால் அளவு குறைஞ்சாலும் லாக்டேஷன் பீரியடுங்கிறது 1 இயர் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாட்டிலேருந்து நமக்கு தொடர்ந்து வருமானம் இருந்துச்சு. இப்போ செனையாகவும் இருக்குது. 15th month தான் இது வந்து எனக்கு வந்து 15th to 18th மந்தில் தான் இப்போ இந்த கன்று போட போகுது. ஸோ அதுலேருந்து இந்த மாட்டிலேருந்து எனக்கு தொடர்ந்து வருமானம் இருக்குது. இப்போ வந்து இதை மில்கிங்கை ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாட்டுக்கு இன்னும் 3 மந்த்ஸில் இது கன்று போட்டுரும். ஸோ இதனால் நம்ம வந்து இதை மில்கிங் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்.